வணக்கம். கடந்த வாரம் சனிக்கிழமை கரூரில் இருக்கிற ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக விஜய் தான் வராரு, அவரை தான் பார்க்க போகிறோன்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க யமனை பார்க்க போகிறாங்கன்னு யாருக்கும் தெரில. வந்திருக்கிறது யமன் மாதிரியே வந்துட்டார். என்னன்னா, இப்போ இந்த சம்பவம் துக்க சம்பவம் நடந்து முடிஞ்ச பின்னாடி பல்வேறு விதமான யூகங்கள், அதாவது இவங்க மேலே தப்பு, அவங்க மேலே தப்பு, இதுதான் காரணம் அதுதான் காரணம் பழிய போகிறதுல பயங்கரமாக போட்டி போட்டாங்க. அதில் சில ஊடகங்களை இப்போ அருமையாக என்ன பண்ணிட்டாங்க, நேரில் சம்பவத்தில் போய் அங்கே இருந்த மக்கள், அந்த கூட்டத்தில் இருந்தவங்க, அந்த தெருவில் இருந்தவங்க, கண்ணால் கண்ட சாட்சி எல்லாத்தையுமே வந்து இப்போ யூடியூப்ல வெளியிட்டாங்க. அந்த மீட்டிங் நடக்கும்போதே பல விதமான யூடியூபருங்க வந்து ஆன் the spot லைவ்ல பண்ணியிருக்கிறாங்க. அதனால் பல விஷயங்கள் உண்மைக்கு வெளியே வந்துருச்சு. இதில் முக்கியமான காரணம்னா, விருப்ப வெறுப்பு இல்லாமல் இது வரைக்கும் வந்த தகவல் தரவுகள் அடிப்படையில் பார்த்தா ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. அது என்னன்னா, டாப் ஆங்கிளில் பார்க்கும்போது தான் அதோட வீரியமே புரிஞ்சுது. மேலேருந்து எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல அந்த பிரச்சாரம் நடந்த வேலுசாமிபுரம், இந்த சுப்பிரமணியபுரம் ஒரு முறை ஃபேமஸ் தமிழ்நாட்டில் படம், இப்போ கரூர் வேலுசாமிபுரம் அந்த மாதிரி ஃபேமஸ் ஆயிடுச்சு, தவறான முறையில் ஃபேமஸ் ஆயிடுச்சு. என்னன்னா, டாப் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது ஜனங்க அப்படி சொருகி வச்ச மாதிரி, அதாவது நெருக்குனா நெருக்கம், அப்படி ஒரு நெருக்கம், அதிகமான மக்கள் தொகை வந்து குறுகிய இடத்துல மாட்டிக்கிறது நல்லாவே தெரியுது. இந்த கடலலை போல் திரண்டு வாருங்கள்னு சொல்லி அந்த காலத்துலலாம் ஒரு விளம்பரம் கொடுப்பாங்க கூட்டங்களுக்கு. அந்த மாதிரி இந்த அலை எங்கே தான், மக்கள் அலை இங்கே தாங்க பார்த்தோம். எப்படின்னா, ஒரு அலை மூமெண்ட்ல முன்னும் பின்னும் மக்கள் அசைகிறது வந்து முன்னாடி ஒரு காற்று அசைகிற மாதிரி அந்த நகர்வுகள் துல்லியமாக தெரிஞ்சுது. ரொம்ப மோசமான வெடிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற நிலைமை மாதிரி தான் இருந்தது. இவர் விஜய் வர்றதுக்கு முன்னாடி அந்த இடம் அப்படிதான் இருந்திருக்கு. 25,000 30,000 பேருக்கு மேலே கூடியிருந்துருக்காங்க. காலையிலேருந்தே கூடியிருந்துக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. இதில் விஜய் வரும்போது அவர் கூட வந்தவங்க ஒரு 5,000 பேருக்கு மேலே வந்துருக்கிறாங்க. டூ வீலரில் பின்னாடி ஃபாலோ பண்ணியிருந்தவங்க. அப்புறம் வந்து அந்த அக்கம் பக்கம் இருந்தவங்க வந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே கூடுறவங்க. கரூரில் வந்து சாயந்தரம் 5 மணிக்கு சனிக்கிழமை வந்து சம்பளம் கொடுப்பாங்களாம். அந்த சம்பளம் வாங்கின லேபருங்கெல்லாம் கூட்டத்துக்கு வந்துட்டாங்க. எதிர்பாராத பல முனையிலிருந்தும் கூட்டம் சேரும். சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா போக வேண்டியது சரியான திட்டமிடலால், அது இல்லாமல் தவறான ஒரு அணுகுமுறையால் சோகமாக போயிடுச்சு. என்னன்னா, விஜய் அவர்களுடைய வண்டி பஸ்ஸு உள்ளே வரத்துக்கே இடம் இல்லை. முக்கியமான எப்படின்னா, பஸ்ஸு ஓட்டுறதுக்கு டிரைவருக்கு இடம் இல்லாத மாதிரி அவ்வளோ கூட்டம் கூட்டிகிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி பஸ்ஸே வந்து உள்ளே வர முடியல. அவர் கூட ஒரு இந்த கன்சோல் ரூம்னு ஒன்று வச்சுக்கிறாங்க. அந்த பேட்டரி, அந்த மைக்கு செட்டப்பு, இதெல்லாம் கரண்ட், இதுக்கெல்லாம் இந்த ரெண்டும் உள்ளே வந்து நிற்க வைக்கிறதுக்குள்ளே படாத பாடு பட்டுக்கிறாங்க. அதில் வந்து நெருக்கி நெருக்கி உள்ளே தள்ளி அட்ஜஸ்ட் பண்ணி தான் உள்ளே வந்துக்கிறாரு. அப்பயாவது உஷாராக இருக்கணும் இவங்க. அப்புறம் அங்கே என்ன நடந்திருக்குன்னா, இந்த மரத்து மேலே, இந்த வீட்டு கூரைங்க மேலெல்லாம் ஏறி உட்காந்துக்கிறாங்க. அந்த கொட்டை ஷெட்டு போடுறாங்களே, அது மேலே ஏற்றிக்கிறாங்க ஜனங்க. ஏன்னா கீழே நிற்க முடியல. ஒரு காலில் நின்றுக்கிறாங்க பாருங்க நிறைய ஜனங்க, ரெண்டு காலையே நிற்க முடியலாம். அப்போனா அதை அடர்த்தி கவனிச்சிக்கணும்.
நான் சொன்னேன், அலை இயக்கத்தை அங்கே தான் பார்த்தேன். நிறைய கொட்டகைக்கு மேலே, மரத்துக்கு மேலே, கம்பங்க மேலே இந்த டிச்சு ஒர்க்கு நடந்தது அந்த ஏரியாவில். அது மேலே போட்டு மூடி வச்சது மேலே ஆயிரக்கணக்கான பேர் நின்றுக்கிறாங்க. இதில் என்ன பண்ணிங்கன்னா, அந்த மேலே கம்பத்தில் தொங்கினவன், கூரையில் தொங்கினவன்லாம் வந்து வெயிட் தாங்காமல் அதிக பேர் ஏறும்போது முறிஞ்சி மேலே மக்கள் மேலே விழுந்துக்கிறாங்க. மக்கள் மேலே வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, திடீர்னு அதிர்ச்சியில் அந்த பக்கம் இருக்கிறவங்க செதறி ஓட ஆரம்பிப்பாங்க. இன்னொன்று வந்து இந்த டிச்சு மேலே இருக்கிற காவா ஷெட்டு உடஞ்சி அதுவே நிறைய பேர் விழுந்துக்கிறாங்க. அப்பயும் பெரிய அதிர்ச்சி. இந்த இன்னொன்று இந்த சைடில் மேலே கூரை மேலே ஏறினவங்க அவங்க விழுந்தப்ப அந்த பக்கம் நகர்ந்துக்கிறாங்க. இப்படி ஒரே ஒரு காரணம் இல்லைங்க, பல இடத்துல பல அசம்பாவிதம் நடந்து தான் இந்த நெருக்கடி ஏற்பட்டிருக்குது. பொதுவாக வந்து கூட்டம் அதிகமாக்கும் போது அப்படி சுமாராக தான் இருக்கும். ஆனால் செலிப்ரேட்டிங் மீட்டிங் பார்த்தவங்களுக்கு தெரியும், அவங்க வந்து நுழைஞ்சிட்டாங்கன்னா அது எங்கிருந்து தான் அந்த வேகம் தள்ளுமுள்ளு நெரிசல் வருமோ, எங்கே தான் அந்த கரண்ட் பாசனமாக அந்த ஏரியாவே அதகலம் ஆகிடும். செலிப்ரேட்டிங் வந்தால் அப்படி தான் இருக்கும். மேடையிலையும் தள்ளுமுள்ளாக இருக்கும், கீழே நிற்க முடியாது. அப்படி சும்மா அமைதியாக இருந்தாலும் அப்படி ஒரு புயல் வீசின மாதிரி ஆகிடும். இதுதான் அங்கேயும் நடந்திருக்கு. விஜய் பேசிகிட்டு இருக்கும்போதே பல பேர் செத்து போயிருக்காங்க, மயக்கடிச்சு கீழே விழுந்துக்கிறாங்க, ஆம்புலன்ஸ்லாம் வந்து கூட்டு போகுது. இது வந்து காலையிலேருந்தே நிற்கிறதுனால பல பேர் ஆர்வ கோளாறுல காலையில் வெடிகாலையிலே வந்துட்டு இருக்காங்க, 5 மணிக்கெலாம் வந்துட்டுறாங்க. அது ஒன்வே மாதிரி உள்ளே வந்து இடம் பிடிச்சிட்டா வெளியே போக முடியாது, பார்த்துட்டு தான் போக முடியும். அதனால் வெளியே போக முடியாத இயற்கை உபாதைகளுக்கோ தண்ணி குடிக்கவோ சாப்பாட்டுக்கோ வழியில் திணறி போய்க்கிறாங்க, மயக்கத்தில் இருந்துக்கிறாங்க, அரை மயக்கத்தில் இருந்துக்கிறாங்க. ஆனாலும் பார்க்கணும்னு ஆசை. இன்னொரு விஷயம், இவர் பஸ்ஸு வந்த பின்னாடி பஸ்ஸுக்கு முன்னாடி அப்படி ஒரு நெருக்கமாக இருக்குதுங்க, இவ்வளோ நெருக்கமாக அவர் கிட்ட பார்க்கணுன்ற ஆசையில் ரொம்ப நெருங்கி வந்து எல்லாம் முயற்சி பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து இப்படி ஒரு அழுத்தம், பல முனையில் பல அழுத்தம். இதனால இந்த இயற்கை பேரிடர்ல செயற்கை பேரிடர்னு சொல்ல முடியல, அந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு. இதுக்கு மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டு துக்கம் அனுசரிச்சுருந்தா பிரச்சனையே இல்லை. ஆனால் பழியை யார் மேலே போகிறது, அரசியல் ஆக்கிறதுல ஆரம்பிச்சது தாங்க பிரச்சனை. இது என்னென்ன இப்போ யூகங்கள் என்னென்ன புரளின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் ஆம்புலன்ஸ் இந்த மாதிரி கட்சி கொடி கட்டின்னு வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு கேட்குறாங்க. அதுக்கு தெளிவாக விளக்கம் சொல்லிக்கிறாங்க. காவல்துறை 20 கண்டிஷன் போட்டாங்க விஜய்க்கு. அதில் இதில் ஒரு கண்டிஷன் என்னன்னா, 2 ஆம்புலன்ஸ் பக்கத்தில் ரெடியாக நிற்க வச்சிருக்கணுன்றது தான் கண்டிஷன். அந்த ஆம்புலன்ஸ் வந்து கட்சிக்காரங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அவங்க கட்சி கொடி கட்டி வந்து நிற்க வச்சுக்கிறாங்க. இது என்னங்க உலகமாக தப்பு இருக்குது. பல முறை ட்ரிப் எடுத்து காப்பாற்றிருக்கிறாங்க. இன்னொன்று, இந்த ஆம்புலன்ஸ்காரங்க அவங்க ஒவ்வொரு டிரைவர் ஒவ்வொரு கம்பெனி பேருக்கும் டிரைவருங்க வந்து பேட்டி கொடுத்தாங்க நேரலையில். எவ்வளோ சிரமப்பட்டு உள்ளே போகணும், எவ்வளோ அடி வாங்கணும், எப்படி காப்பாற்றணும்னு சொல்லும்போது கண்ணில் தண்ணியே வருதுங்க. இந்த புண்ணியவான் எடப்பாடி இப்படி ஒரு பரப்புரையை பரப்பி ஆம்புலன்ஸ் டிரைவருங்களை என்னமோ இப்போ அரசியல் கட்சி விரோதி மாதிரி ஏதோ ஸ்டாலின் திமுக காரங்க ஆம்புலன்ஸ் ஓட்டுன்னு வர மாதிரி பரப்பி விட்டு, இந்த உள்ளே இருக்கிறவங்க ஒரு எண்டில் மூச்சு திணறவங்க ஃபோன் பண்ணுறாங்க 108க்கு. அதை காப்பாற்ற துடிச்சு உள்ளே போகிறவங்கள இன்னொரு பக்கங்கிறவங்க உதைக்கிறது, வெறும் வண்டி எதுக்கு எடுத்துன்னு வர ஏன் அப்படின்னு கேட்குறாங்களாம். இது ஆம்புலன்ஸா ஷேர் ஆட்டோவா? ஷேர் ஆட்டோ தான் போகும்போது 10 பேர் கூட்டின்னு போவாங்க, வரும்போது 10 பேர் கூட்டின்னு வருவாங்க. ஆம்புலன்ஸ் வந்து வெறும் 3 பேர் உள்ள டெக்னீஷியனு, டிரைவரு, இன்னொரு ஹெல்ப்பர் இருப்பாங்க. மீதி எல்லாம் பேஷண்ட் வந்தது தான் உள்ளே ஃபுல்லாகும். எது காலியாக வரேன்னு கேட்டால் என்ன கணக்கு இது? எடப்பாடி பழனிசாமி இந்த மோசமான ஒரு முன்னுதாரணம் ஏற்படுத்துறதுக்கு அவர் வெட்கி தலை குனிஞ்சு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்க. ஏன்னா எத்தனை பேர் உயிரை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ அடிபட்டுருக்காங்க, மூக்கு வாயெல்லாம் உடச்சிருக்கிறாங்க, இது சிம் கார்டெல்லாம் பிடிங்கிருக்கிறாங்க, ஏடிஎம் கார்டை பிடிங்கிருக்கிறாங்க. அந்த டிரைவருங்க சொல்கிறாங்க, அதையும் சிரமப்பட்டு உயிர் போதேன்னு காப்பாற்றிருக்கிறாங்க. அவங்க மட்டும் போய் அப்படி செய்யலைன்னா 41 நின்று இருக்காதுங்க, 200க்கு மேலே போயிருக்குமா பலி எண்ணிக்கை. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருங்களுக்கு உண்மையிலே வேற ஒரு நன்றி செலுத்தணுங்க. இதுக்கு மேலாவது இந்த மாதிரி தவறாக செய்யாதீங்க. ரெண்டாவது வந்து கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, கரண்ட் கட் பண்ணிட்டாங்க அது ஒன்று சொல்கிறாங்க. கரண்ட் வந்து கட் பண்ணது நிஜம்தானா? அது வந்து விஜய் வரதுக்கு முன்னாடி இந்த கரண்ட் கம்பத்தில் டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறி உட்காந்து பிரச்சனை ஆகிட்டு போலீஸை கூட்டின்னு வந்து ரொம்ப போராடி இறக்கிக்கிறாங்க ஈபிக்காரங்க. கரண்ட்டை கட் பண்ணி தான் இறக்கிருக்கிறாங்க. திருப்பி வந்து விஜய் வரத்துமே கரண்ட்டை கொடுத்துட்டாங்க, திருப்பி எதுவும் ஆஃப் பண்ணல. விஜய் வந்தப்போ ஆஃப் ஆனது எப்படின்னா, இந்த அழுகு அதிக தள்ளு முள்ளு ஏற்பட்டு அவங்க கன்சோல் ரூம் பக்கத்தில் ஒரு ஷெட் இருக்குது இல்லையா, அந்த அது பேர் நாங்கள் ஜென்ரேட்டர் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பஸ்ஸுக்குன்னு தனியாக இந்த மைக் செட்டுக்குன்னு அது மேலே உளுந்து உள்ளே நுழைஞ்சு கூரையை பிச்சு விசாட்டி மைக்கே ஆஃப் ஆயிடுச்சு. அந்த ஜென்ரேட்டர் பழுதானோடனே மேலே இந்த போட்ட 15 ஃபோக்கஸ் லைட் போயிடுச்சு. இதுதான் வந்து இப்படி பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்க, அதுக்கு கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்கன்னு. இது வந்து அவங்க ஈபிக்காரங்கன்னு சொல்லிட்டாங்க. எந்த விஷயமே உண்மை கிடையாது இவங்க சொல்கிறதுல. ரெண்டாவது, போலீஸ் லட்டி அடி ஆட்சிது வந்து எப்போனா இந்த துயர சம்பவம் நடந்து பிரச்சனையான பின்னாடி தான். ஆம்புலன்ஸ் டிரைவருங்களை உள்ள பேஷண்ட் ஏற்றவும் விட மாட்டோம், உள்ளே வந்து அவங்க உயிரை காப்பாற்ற வந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் உயிருக்கு ஆபத்தாயிடுச்சு. ரத்தம் ஒழுக மூக்கில் இருக்கிற அடி பின்னுனா 10 பேர் சேர்ந்து அடிக்கிறாங்கன்னா அங்கே வந்து போலீஸ் லட்டி சார்ஜ் பண்ணி தான் ஆம்புலன்ஸ்காரனை காப்பாற்ற முடியும். அதை வந்து எதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு போலீஸ் லட்டி அடிச்சதுனால இப்படி ஆச்சுன்னு பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. 100க்கு 100 இப்போ பொய். அங்கே இருந்த பெண்கள் சொல்கிறாங்க, எதுக்கும் கட்டுப்பட மாட்றாங்க போலீஸ்காரங்க, வந்து படாத பாடு பட்டுக்கிறாங்க. ஒவ்வொருத்தையும் கீழே இருக்கிறதுக்குள்ள ஒழுங்கா ஒரு தள்ளுனா தள்ள மாட்டேறானா, நகருனா நகர மாட்டேறானா. அதில் வந்து என்ன ஆச்சுன்னா, இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். விஜய் காலையில் 8 மணிக்கு வரேன்ட்டு ராத்திரி 8 மணிக்கு வராரு. ஆனால் காலையிலேருந்து இந்த கூட்டத்தோடு ஓரியாடுற போலீஸுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அவ்வளோ உழைச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் 5 அடிக்கு ஒரு போலீஸ் நிற்க வச்சு இவன் விஜய் வர வரைக்கும் கட்டுப்படுத்திக்கிறாங்க. விஜய் வந்த பின்னாடி கண்ணு மூடி தெரியாமல் ஓடும்போது அவங்க என்னதான் பண்ண முடியும்? இவரே விஜய் வந்து மைக்கில் வந்தோடனே பாராட்டினார், என்னை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்து போலீஸ் தான் கடுமையாக உழைச்சாங்கன்னு. இப்போ பிரச்சனை ஆன உடனே அதே போலீஸை குறை சொல்கிறாங்க. இது எங்கே போய் சொல்கிறது? இப்போ வந்து கரூர் துக்க சம்பவம் வந்து அரசியலாக மாறிடுச்சு. அரசியலில் பல்வேறு மூவ்கள் நடத்துகிறாங்க, பலவிதமான அதாவது காட்சி மாற்றம் ஏற்படுது. இந்த சம்பவத்தை பயன்படுத்தி பல வித விஷயங்களை சாதிக்க துடிக்கிறாங்க. ரொம்ப நாளாகவே பிஜேபிக்கு ஒரு அஜெண்டா, அதிமுக பாஜக கூட்டணியில் இவர் சீமானையும் விஜயும் கொண்டாந்துட்டா வலுவாயிடணும். ஆனால் விஜய் உள்ளே போனால் தற்கொலைக்கு சமம் அது. அதனால் அவர் வராமையே இருந்தார். இது ஒரு நெருக்கடி கொடுத்தா அவர் உள்ளே கூப்பிடுவாங்கன்னு தெரியும். அந்த நெருக்கடி வசமாக மாட்டிக்கிச்சு. இதில் வந்து ஒரு ஐடியா கொடுத்துக்கிறாரு ஒரு ஆடிட்டர், சிபிஐ விசாரணை கேட்க சொல்லி. சிபிஐ விசாரணை நடந்தால் அது மத்திய அரசு கண்ட்ரோலில் தான் போவோம். விஜய் தலையெழுத்து சிபிஐ தான் முடிவு பண்ணுவோம். அதனால் இந்த சம்பவத்தை பயன்படுத்தி திமுகவுக்கும் தவெகவுக்கும் பிரச்சனைகள் ஏற்படுத்தி விஜய் அரெஸ்ட் பண்ணால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தலாம், அதாவது கூட்டணிகளை கொண்டுடலாம்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இந்த வலைக்குள்ளே சிக்குவாரா விஜய் வெளி வருவாரான்னு தெரியாது. ஆனால் இந்த துக்க சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ணுற விஷயம் தமிழ்நாட்டில் இன்னும் தீரலை. இந்த கூட்டத்தில் உயிர் போகிற அவசரத்தில் எவன் என்ன பண்ணான், எங்கே தூக்கி செருப்பு அடித்தான், எவன் கல் அடித்தான் யாருக்குங்க தெரியும். இது செந்தில் பாலாஜி தான் பண்ணாரு. அப்பட்டமாக ஆதவ் அர்ஜுனா அரசியலாக்க பார்க்குறாரு. கடுமையாக கண்டிக்கிறதுக்கு கேவலமானது இது. இந்த மாதிரி வந்து உண்மையாக இருந்தால் பரவாயில்ல, அங்கே இருக்கிறவங்க உயிர் பயத்தில் எவன் என்ன பண்ணான்னு யாருக்கு தெரியும்? இப்படியா பொய் செய்தி பரப்புறது, இது மாதிரி பண்ணுறது மிக கேவலமானு சொல்லிட்டு, சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.